ஆகஸ்ட் இருபது வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருமே கவலைப்படாதீங்க, இன்னும் பத்து நிமிஷத்தில் திருடு போன பணத்தை கொண்டுட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு மாறன் திருடனை பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. ஏ மாறா, ஒரு நிமிஷம் நில்லு, நான் உன்கிட்ட பேசணும் அப்படின்னு வீரா வர்றாங்க. எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நான் முக்கியமான வேலையாக போகிறேன் அப்படின்னு பைக்கை வாங்கிட்டு மாறன் போகிறாங்க. அப்போ வீராவுடைய ஃப்ரெண்டு சூர்யாவும் மாறன் ஒரு நிமிஷம் நானும் வர, என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கண்மணி கிட்ட ராகவா வர்றாங்க. எங்க இவ்வளவு நேரமா நீ எங்கே போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தூக்கம் வந்துச்சு, நான் தூங்குனேன். இங்கே நடந்த பிரச்சனை எதுவுமே தெரியாதா? நம்ம வரதட்சணைக்காக கொடுக்க வேண்டிய பணத்தை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, உங்கள் தம்பி அவங்கள பிடிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராகவாக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. மாப்பிள்ளை வீட்டு சைடில் இருந்து பணத்தை நீங்கள் எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பணத்தை இங்கே இருந்தால் சேஃப்டி இருக்காது, வீட்டில் கொண்டு போய் வச்சிருக்கிறோம், வேணும்னா சொல்லுங்கள், இப்போவே எடுத்துட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாறனுக்கு கால் பண்ணுறாங்க. டே, நான் அவனை தான் ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கிறேன், இன்னும் பத்து நிமிஷத்தில் அவனை பிடிச்சிட்டு பணத்தோட நான் இங்கே மண்டபத்துக்கு வந்துடுவோம் அப்படின்னு மாறன் சொல்கிறாங்க. மாறன் சூர்யா இவங்க ரெண்டு பேருமே அந்த ரவுடி பசங்களை அடிச்சு போட்டுட்டு பணத்தை எடுத்துட்டு மண்டபத்துக்கு வர்றாங்க. வள்ளி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு மாடிப்படியில் உட்காந்துருக்காங்க. வள்ளியம்மா, நான் சொல்றது உங்களுக்கு புரியலை அப்படின்னு வீரா சொல்றாங்க. எதுக்காக நீங்க வந்து என்கிட்ட எதுவும் பேசாத, தயவு செஞ்சு என் பிள்ளையோடைய வாழ்க்கையை நாசமா போச்சு, அவன் நல்லா இருக்கணும்னு என்னைய தவிர வேற யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீரா அதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அங்கேருந்து போயிடுறாங்க. அப்பதான் வள்ளிக்கு தெரிய வருது பணத்தை காணோம் அப்படிங்கிறது. எல்லாருமே மண்டபத்துக்கு அடியில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளைக்காக வாங்கி வச்சிருக்கிற வரதட்சணைக்காக கொடுக்க வேண்டிய அந்த காரை பார்த்துட்டு மாப்பிள்ளை வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு காரை வர்ணிச்சு கொட்டிட்டு இருக்கிறாங்க. மாறன் பணத்தை கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்பா நான் தான் சொன்னேன்ல, மாறன் சொன்ன மாதிரியே நடந்துகிட்டா பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சார், இது நீங்க உழைச்ச பணம், அதனாலதான் இதை காப்பாத்துறதுக்காக நானும் மாறன் கூட சேர்ந்து போனேன். இந்த கல்யாணம் நடக்கிறது நல்லதுக்கே இல்லை. இன்னைக்கு பணத்துக்காக இதை வரைக்கும் செஞ்சவங்க நாளைக்கு வீராவை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இன்னும் ஏதாவது கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த கல்யாணத்தை நிறுத்துறது நம்ம எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏண்டி வீரா, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சூர்யா நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க.